Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to RPR cars, Sellur, Madurai. இன்னைக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல வந்து ஒரு 12-13 வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. வாங்க இந்த கார்ஸ்லாம் பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி வந்து மாருதி சுசுகி 800. இந்த வண்டி வந்து 2004 மாடலு, மதுரை வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சென்னை நம்பரு, வேற நம்பர்லாம் கிடையாது. TN 58, fancy number வேற 3040. 2004 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி 29 வரையும் இருக்கு. இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. எஃப்சியும் கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. வண்டி பாடி குவாலிட்டியும் நல்லா இருக்கு, இன்ஜினும் நல்லா இருக்கு, சுத்தமா இருக்கு. நீங்க தாராளம் வந்து ஒரு டிரைவரோ ஒரு யாரோ நம்ம அனுபவம் தெரிஞ்சவங்க அண்ணங்கள் யாரா இருந்தாலும் சரி, ஒரு மெக்கானிக்கா இருந்தாலும் சரி, தாராளம் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க வண்டியை பத்தி பார்ப்போம். வண்டியோட டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு, நாலு டயருமே நல்லா இருக்கும். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியரு ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. இந்த 2004 model Maruti Suzuki 800, FC current, insurance current. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 72,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 68,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தரேன். இன்னைக்கு லோ பட்ஜெட் 800 2000 மாடலு. இந்த வண்டியே இன்னைக்கு 50 ரூபா 55 ரூபா போயிட்டு இருக்கு. இது 2004 மாடலு, எஃப்சி கரண்ட்டு, 5 வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வெறும் 68,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தரேன். மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, இது ஒரு டாப் எண்ட் மாடலு. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். 2008 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி நல்லா தெளிவாக இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 1,25,000 ரூபா கொடுத்துடலாம். வண்டி நல்லா இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி வண்டி நல்லா சுத்தமாக இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி மாருதி சுசுகி ஆம்னி. இதுக்கு முன்னாடி நம்ம ஆம்னி போட்டிருந்தோம், 2019லாம் போட்டிருந்தோம், அதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது 2016 மாடலு, சிங்கிள் ஓனர்ல இருக்கு. நான் எப்பயும் சொல்றதுதான், ஒரு 2012 2013 இன்னைக்கு மார்க்கெட்டு 2.10 2 ரூபா போயிட்டு இருக்கு. இது 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 2,30,000 ரூபா கேட்குறேன். இதான் ஃபைனல்ல. இது ஒரு இயர் எண்ட் ஆஃபரா தரேன். ஒரு 2,25,000 ரூபா கொடுத்துடலாம். 16 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, மாருதி ஆம்னி. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து ரெனால்ட் குவிட்டு, 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இதுல என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பாடி நல்லா சுத்தமா இருக்கும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் இந்த வண்டி வந்து கஸ்டமர் வண்டி தான். ஒரு பார்க்கெட் சேலுக்கு நம்மகிட்ட வந்து நிப்பாட்டியிருக்காரு. 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, 2,55,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 5-10 குறைச்சி இன்னும் ஒரு 5,000 கூட குறைச்சி 2,40,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். 2017 சிங்கிள் ஓனர் வண்டி குவிட்டு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு. இன்னைக்கு நம்மகிட்ட வேகனார் மட்டுமே ஒரு 3 வேகனார் வந்திருக்கு. இது வந்து 2009 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்துருக்காங்க. 2029 வரையும் இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பெட்ரோல் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. பட் வண்டி பியூர் பெட்ரோலில் தான் ஓடிட்டு இருக்கு. கேஸ் என்டாஸுமே இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 1,40,000 ரூபா கேட்குறோம். 2009 மாடலு. இதான் விலைன்ல வந்து பாருங்க. எந்த வண்டினாலும் ஒரு 5,000 ரூபா 10,000 ரூபா நான் கம்மி பண்ணி எடுத்தாரேன். ஒரு 1,30,000 ரூபா நான் கொடுத்துடலாம். 2009 1,30,000 ரூபா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஈகோ வண்டி. இப்போ தான் பார்க்கெட் சேலுக்கு கஸ்டமர் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காப்புல. இப்போ வீடியோ எடுக்கிறப்ப தான் வந்துச்சு, அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டோம். 2023 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா, இது ஒரு லேட்டஸ்ட் ஈகோ. ரெண்டு ஏர் பேக் வந்துடும், வண்டியில் ஏசி வந்துடும், ரெண்டு ஏர் பேக்கோட வண்டி வந்துடும். 2023 Maruti Suzuki Eeco 5 seater single owner வண்டி. இன்னைக்கு ஈகோ வந்து 5 ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. இது 2023 சிங்கிள் ஓனர் வண்டி. நான் சொல்கிற ரேட் வந்து 4,50,000 ரூபா தான் சொல்கிறேன். இதான் விலைன்னு வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். 2023 மாடலு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து Hyundai Santro Xing latest type. இதில் ஓல்டு டைப்புனா ரவுண்டும் வரும். இது லேட்டஸ்ட்டு 2005 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 20 ரெண்டாவது அட்ரஸ் மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. ஆரம்பத்திலே மாறிடுச்சு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ஆர்டிஓ அட்ரஸ் மாறி தான் இருக்குது. இதில் என்னென்ன ஆப்ஷன் வரும்னு சொல்லிடுறேன். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு. நீங்கள் இந்த வண்டியை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து பாருங்கள். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், இன்ஜினும் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை 99,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 95,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 2005 சாண்ட்ரோ, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. பார்க்குறது மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ 2007 மாடலு, ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுவும் டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான், பார்க்கெட் சேல் தான் நிப்பாட்டியிருக்காங்க. இதில் என்ன ஆப்ஷன் வருதுன்னா power steering, AC, central lock வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை 1,25,000 ரூபா கேட்குறோம். ஜென் எஸ்டிலோ ரெண்டு வண்டி இருக்குது. 2007 இருக்குது, 2008 இருக்குது. அது 2008 சிங்கிள் ஓனர் வண்டி, இது தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா இருக்குது. வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது மாருதி சுசுகி வேகனாரு. இது ஒரு 2009 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பெட்ரோல் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பெட்ரோலும் ஓடும், கேஸும் ஓடும். இன்னைக்கு நம்மகிட்ட வேகனார் மட்டுமே ஒரு 3 வண்டி இருக்குது. 2008, 2009, இது மாதிரி வண்டி நிறைய இருக்கு. இது 2009 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மாருதி சுசுகி வேகனாருக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 1,45,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, பிடிச்சதுன்னா ஒரு 5000 10,000 கம்மி பண்ணி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனார் தான். இது ஒரு 2005 மாடலு, எஃப்சி 2028 வரையும் இருக்கு. நாலு டயருமே புது டயரு, நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 1 லட்ச ரூபானா கொடுத்துடலாம். 2014 மாடலு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். இது ஒரு டாப் எண்ட் மாடலு வண்டி. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 3,75,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். 2014 Alto 800, Maruti Suzuki Alto 800, 2014 வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் எல்பிஜி என்டாஸோட இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸ்ல கேட்குற விலை 2,30,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ஒரு 5000 10,000 குறைச்சி 2.25னா கொடுத்துடலாம். இன்னைக்கு ஆல்டோ 800 இந்த 2014 மாடலு இன்னைக்கு வந்து 2.55 2.50 குறைஞ்ச வண்டியே கிடையாது. இது 2014 சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம 2,20,000 ரூபானா கொடுத்துடலாம். ஒரே ஓனர் வண்டி.